சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இதை செய்திருக்கக்கூடாது என்பது என்னை போன்ற பலர் கருத்து. அப்படி எதை செய்து விட்டார் அவர்? எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு பேசுபொருளாக கூட மாறியிருக்கிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக இசைஞானி இளையராஜா அவருடைய ஐம்பது ஆண்டு சாதனையை பாராட்டி தமிழக முதல்வர் தலைமையிலே சென்னையிலே இந்த பாராட்டு விழா நடைபெற்றது. திரை பிரபலங்கள், ஏ அப்பா, எல்லாரும் முக்கியஸ்தர்கள் எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சபை. ரசிகர்கள் இருக்காங்க, தொழில் அதிபர்கள் இருக்காங்க, இயக்குநர்கள் இருக்கிறாங்க, பட தயாரிப்பாளர்கள் இருக்கிறாங்க, நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்கிறாங்க, இன்னும் கமலஹாசன் போன்ற பெரிய நடிகர்கள், எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. அந்த மேடை வந்து முழுக்க முழுக்க இசைஞானி இளையராஜா அவர்களை பாராட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மேடை. அந்த மேடையிலே நீண்ட காலமாக ஒருவர்கள் நேரில் பார்க்க வாய்ப்பு இல்லாமல் அவர்கள் தொழிலே பிஸியாக இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி பிஸியாக இருக்கிறவங்க எல்லாம் கூட ஒன்றா பார்த்த பிறகு ஒரு மகிழ்ச்சி. நீண்ட நாள் கழித்து ஒரு கல்யாண வீட்டில் என் ஃப்ரெண்டை பார்த்தா எப்படி இருப்பேன்? தினசரி ஃபோனில் பேசுகிறது உண்டு, வைக்கிறது உண்டு, நேரடியாக பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறோம். அந்த கல்யாண வீட்டில் பார்த்து ஜாலியாக பேசுவோம் இல்லையா, பழைய பழசெல்லாம் பேசுவோம் இல்லையா, அதுபோல் மனம் திறந்து பேசுகிறேன் என்று பேசிவிட்டார்கள். இந்த பேச்சை தொடங்கி வைத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். ரஜினிகாந்த் அதுவரை அதை பேசுவதாக நினைத்தாரா இல்லையா என்று தெரியவில்லை. இளையராஜா மைக்கை பிடித்துக்கொண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக சூப்பர் ஸ்டார் எனக்கு ஃபோன் செய்து நம் பழைய நினைவுகளை எல்லாம் சொல்லவா என்று குறிப்பால் ஒன்றை உணர்த்தினார் என்று தான் தொடங்கினார் அவர். இளையராஜா அப்படி தொடங்கிய உடனே ரஜினிகாந்த் வந்து மைக்கை பிடித்து கொண்டு பேச ஆரம்பித்து விட்டார். பொதுவாக இளையராஜாவிடம் அவர் இருக்கிற போது எதையும் பேசுவதற்கே எல்லோரும் அஞ்சுகிறார்கள். நடிகர் பார்த்திபன் எல்லாம் ஒரு முறை பட்டப்பாடு பெரும்பாடு. அது அவருக்குரிய அந்த அறிவு திமிர், வித்யா கர்வம் என்று சொல்லுவாங்களே அது. அவருடைய கலையினுடைய மேன்மை, இசையை பற்றி அவர் அறிந்திருக்கிற அறிவு நம்மால் ஒரு துளி கூட தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் அவருக்கு அந்த கற்றவருக்கே இருக்கக்கூடிய அந்த கர்வம் இருக்கும். அவரை அணுகி ஒரு கேள்வி கேட்பது கூட பத்திரிகையாளர்களுக்கு முடியாது. கேட்டால் அவர் ஒன்று சொல்லுவார், உனக்கு தெரியுமா இது என்று கேட்பார். தெரியாது நமக்கு. அப்படி எளிதில் அணுகக்கூடிய அளவிற்கு இல்லாத மனிதர் தான் அவர். வெளிப்படையாக தன்னுடைய வாழ்க்கையையும் அவர் காட்டிக்கொண்டதில்லை. மற்றவர்களைப் போல தன் பிள்ளைகளிடம் பேசினால் கூட ஒரு கண்டிப்பாக தான் பேசுவார். பிள்ளைகளை கூட செல்லமாக பேசியதை பார்த்ததில்லை.
அந்த மாதிரி கரடுமுரடான ஆள், அவ்வளோ திறமசாலி, கரடுமுரடான ஆள். ஏதோ அன்றைக்கே அவர் மனந்திறந்து பேச தொடங்குகிறேன் என்று பேசிவிட்டார். இன்றைக்கு எல்லோரும் நேசிக்கப்படக்கூடிய சாமி, அவரை சாமி சாமியார் என்று கூட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஞானியாக இருக்கிறார். அவர் உடை, நடை, பாவனை எல்லாமே ஒரு மெஞ்ஞானம் பெற்ற மனிதர் போல இருக்கிறார். அதே போல் அந்த சமயம் சார்ந்த விஷயங்களையும் ஆழமான அறிவு வைத்திருக்கிறார், ஞானம் பெற்றவராக இருக்கிறார். அப்போது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுமாங்க. எல்லா ரிஷிகளுக்கும் மூலம் வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். ஆனால் தொடக்க காலத்தில் அவர் வழிப்பறி திருடனாக இருந்தார். வழிப்பறி திருட்டு தான் வால்மீகி. அதெல்லாம் சொல்கிறாங்க, இந்த முனிவர்கள்லாம் இப்போ இருக்கிறத பாரு, பின்னால் வாழ்க்கையை முன்னால் வாழ்க்கையை பார்க்காதீங்க, நதிகளை பார்த்து ரசியுங்கள். நதி பிறக்கிற இடம் சாக்கடை தான். நதி பிறக்கிற இடம் தேடி போனீங்கன்னா சாக்கடையாக இருக்கும். ரிஷிகள் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்கும் என்று சொல்வார்கள். புகழ்பெற்றவர்களை இன்றைக்கு புகழ்பெற்ற பிறகு எந்த நிலையில் இருக்கிறார்களோ அதே நிலையில் பார்த்து நாம் பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும், வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், பின்பற்ற வேண்டும். அதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தங்களை தாங்களே களங்கப்படுத்தியது போல அவர்கள் இருவரும் இங்கே பேசிக்கொண்டார்கள். இப்படிப்பட்ட இளையராஜா பேச தொடங்கிய உடனே தனக்கு ஏதோ அனுமதி கொடுத்து விட்டார் என்று கருதி சூப்பர் ஸ்டார் அவர்கள் மைக்க பிடித்து அந்த உத்வேகத்திலே உற்சாகத்திலே அவர் பாட்டுக்கு பேசிட்டார் பழைய விஷயங்களை. வேற ஒன்றும் இல்லை, இருவரும் சேர்ந்து அந்த மது அருந்தியது, மது அருந்திய பிறகு ஏற்பட்ட மயக்கத்திலே பேசிய நடிகைகளை பற்றிய கிசு கிசுக்கள், மது அருந்திவிட்டு இசைஞான இளையராஜா ஆடியது, நல்லா பாடுவார் என்று தெரியும், அவர் எனக்கு ஆடின ஆட்டம் இருக்கிறதே என்று அதிசயித்து சொன்னது, இதெல்லாம் பெருமைகள் என்று நினைத்தால் இல்லை, தங்களை தாங்களே கொஞ்சம் சிறுமைப்படுத்திக் கொண்டார்கள். இதை பார்க்க ரசிகர்கள் மனதில் என்ன நினைப்பார்கள், அங்கே இருக்கிற மற்றவர்கள் முகஞ்சொலிப்பார்கள். ஏனென்றால் அந்த மேடையிலே இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பு இடம்பெறும்போது அதற்கு முன்னால் இவர்கள் செய்த சாதனைகள், திரைத்துறையில் நுழைவதற்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், இதையெல்லாம் எதிர்கொண்ட சவால்கள், சமாளித்தது எப்படி, முன்னேற்ற பாதைகளை எந்தெந்த தடைகளை மேற்கொண்டார்கள், தகர்த்தெறிந்தார்கள், இதையெல்லாம் சொன்னால் இவரை பற்றி அவர் இளையராஜா எப்படி வந்தார் தெரியுமா, உங்களுக்கெல்லாம் தெரியாத சொல்றேன் என்று ரஜினிகாந்த் சொல்லியிருந்தால், ரஜினிகாந்த் எப்படிலாம் வந்தார் தெரியுமா என்று அவர் உழைத்த வரலாற்றை இளையராஜா பேசியிருந்தால் அவர்கள் மீது இருக்கிற மதிப்பு இன்னும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பக்தி தோன்றி இருக்கும். ஆகா, இவர்களை சாதாரணமாக நினைக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காங்க என்று நாம் நினைப்போம். ரசிகர்கள் நினைப்பாங்க, மக்கள் நினைப்பாங்க. நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக முன்னோடியாக இருந்திருக்க முடியும். மிகப்பெரிய மனிதர்கள் வாழ்க்கையில் அவங்க உழைப்பைத்தான் நாம் சொல்ல வேண்டும், இப்படியெல்லாம் வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் விளையாட்டாக இவர்கள் பேசுகிற மேடை அதல்ல. தனியாக அவர்கள் பொது பொதுவெளிக்கு வராமல் ஒரு அறைக்குள்ளேயோ ஒரு லாட்ஜிலேயோ ஒரு ஹோட்டல்லையோ மீண்டும் சந்தித்து ஒரு கெட்டுக்குதல் மாதிரி இருந்தால் அதில் அவங்க பேசி கொண்டிருந்தால் வெளியே வரப்போகிறதில்லை. இது பொது மேடை மட்டுமல்ல, பாராட்டு மேடை, விஐபி எல்லாம் அங்கே இருக்காங்க, அரசாங்கம் அங்கே இருக்கிறது. அதுதான் அந்த மேடையிலே மது அருந்தியதையும் ஆடியதையும் பெண்களை பற்றி பேசியதையும் இவர்கள் பேசியது அவர்கள் மீது உள்ள மதிப்பை குறைப்பதாக இருக்கிறது. இது நம்முடைய கவலை, நம்முடைய எண்ணம். இதனால் அவர்கள் இருவர் மீது எந்த களங்கமும் இல்லை, அவர்களை குறை சொல்வது இந்த வீடியோவின் நோக்கமும் இல்லை. இப்படி செய்வதை தவிர்த்திருக்கலாமோ? இதை தவிர்த்திருக்கலாம். இதை தவிர்த்திருந்தால் அந்த மேடை இன்னும் கண்ணியம் மிக்க மேடையாக அமைந்திருக்கும். இன்னும் இவர்கள் மீது, இருவர் மீதும் ஏகப்பட்ட மரியாதையும் மதிப்பும் நமக்கு தோன்றியிருக்கும். ஆகவே அவர்களே மல்லாக்க படுத்துக்கொண்டு இதை செய்வது போல, கண்ணியா கண்ணாடி அறைக்குள் இருந்து கல்லை கொண்டு எறிவது போல தங்களை தாங்களே கொஞ்சம் சிறுமைப்படுத்தி கொண்டதாகவே உணர்கிறோம். இது நம்முடைய கருத்து. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் செய்யப்பட்ட பதிவு. அன்பர்களே, தவறு இருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள், மன்னிக்கவும். வணக்கம்.